Vijaya Vahini ஸ்டுடியோவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த பாக்தாத் திருடன் என்ற திரைப்பட படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. அந்த திரைப்படத்தின் கதைப்படி குழந்தை எம்ஜிஆரை எதிரிகள் கொலை செய்ய திட்டமிடுகின்றனர். இதை அறிந்த தாய் எஸ்.என். லட்சுமி குழந்தை எம்ஜிஆரை பசுமாட்டு மடியில் கட்டி மாட்டை விரட்டி தப்பிக்க செய்து விடுகிறார். அதே நேரம் பின்னால் இருந்து ஒரு புலி வந்து எஸ்.என். லட்சுமியை துரத்தி கொன்றுவிடும். இந்த புலியோடு எஸ்.என். லட்சுமி மோதி புரளும் இந்த காட்சியில் டூப்பாக துணை நடிகை சூரியகுமாரி புலியோடு சண்டை போடுகிறார். உண்மையிலேயே எதிர்பாராத விதமாக புலியானது சூரியகுமாரியின் நெஞ்சை குதறிவிடுகிறது. இந்த செய்தியை அறிந்த எம்ஜிஆர் உடனடியாக விரைந்து வந்து சூரியகுமாரியை மருத்துவமனையில் சேர்த்து தீவிர சிகிச்சை அளிக்க செய்கிறார். 3 மாத சொந்த சிகிச்சையில் தாய் தந்தை இல்லாத சூரியகுமாரியை கவனிக்க பகலுக்கு ஓர் ஆளையும் இரவுக்கு ஓர் ஆளையும் வைத்து சொந்த செலவில் வைத்தியம் பார்க்கிறார் எம்ஜிஆர். சிகிச்சை முடிந்து சூரியகுமாரி வீட்டுக்கு போகிற போது இனி வாடகை பிரச்சனை, வயிற்று பசி பிரச்சனை எப்படி சமாளிப்பது என்று சூரியகுமாரி கவலையுடன் சென்று கொண்டிருந்த போது அவரை ஏற்றி வந்த கார் கோடம்பாக்கம் தாண்டி ட்ரஸ்ட்புரம் செல்கிறது. உடனே சூரியகுமாரி, எனது வீடு இங்கு இல்லை, வடபழனியை தாண்டி செல்லுங்கள் என்கிறார். அப்போதுதான் உடன் வந்தவர்கள், இனி நீங்கள் வாடகை வீட்டில் தங்க அவசியமில்லை, ட்ரஸ்ட்புரம் 4வது தெருவில் உள்ள 4ஆம் நம்பர் வீட்டை எம்ஜிஆர் உங்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார் என்ற இனிப்பான செய்தியை சொல்கிறார்கள். வீட்டு வாடகைக்கு என்ன செய்வது, தன் எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று பயந்த சூரியகுமாரி அதிர்ச்சி ஷாக் ஆகிறார். தன் தாய் தந்தையை விட புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தெய்வமாக போற்றி புகழ்ந்தார் ஸ்டண்ட் நடிகை சூரியகுமாரி என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.